ஒடிசாவிலிருந்து இரண்டாவது தவணையாக பத்தொன்பது புள்ளி ஐந்து நான்கு மெட்ரிக் டன் திரவ மருத்துவ ஆக்ஸிஜன் covai மதுக்கரை ரயில் நிலையம் வந்தடைந்தது. தமிழகத்தில் மருத்துவ ஆக்ஸிஜன் தட்டுப்பாட்டை தவிர்க்கும் வகையில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ரயில்கள் மூலம் ஆக்ஸிஜன் பெறப்பட்டு வருகின்றது. இதுவரை கடந்த பதினான்காம் தேதி முதல் தமிழகத்திற்கு எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்று மெட்ரிக் டன் மருத்துவ ஆக்ஸிஜன் தமிழகத்திற்கு ரயில் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி கோவைக்கு முதல் தவணையாக இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு நான்கு மெட்ரிக் டன் திரவ ஆக்ஸிஜன் ரயில் மூலம் கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில் இரண்டாம் தவணையாக இரண்டு டேங்கர் லாரிகளுடன் பத்தொன்பது புள்ளி ஐந்து நான்கு மெட்ரிக் டன் ஆக்ஸிஜன் ஒடிசாவிலிருந்து covai வந்துள்ளது. ரயிலில் இருந்து ஆக்ஸிஜன் லாரிகள் இறக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்போடு கணபதியில் உள்ள ஆக்ஸிஜன் உற்பத்தி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.